வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த காற்றிலே அடுத்து காதலே ஒலிக்க வருவது ஒரு திரை விமர்சனம். இந்த திரை விமர்சனத்தை தருபவர் ஆர் மோகன், அதாவது நான். கனடாவிலே இருந்து இன்று இந்த திரைப்படத்தை இப்போது பார்த்து முடித்தவுடன் எனக்கு சொல்ல வார்த்தைகள் இல்லை. அதனால் அந்த படத்தை பற்றி பேச வேண்டும் போல் இருந்தது. ஏனென்றால் நானும் ஒவ்வொரு நாட்களும் இந்த செய்திகளை காதிலே கேட்டுக்கொண்டிருந்தேன். அந்த பாலா நடிகர் அவர்கள், அவரது முதல் படம் எவ்வளவோ கஷ்டத்து மத்தியில் எத்தனையோ பிரச்சனைகளை தாண்டி எடுக்கப்பட்ட இந்த படத்தை பார்த்ததும் படத்தை பார்க்க நான் உட்கார்ந்திருந்தேன். வீட்டிலிருந்து தான் பார்த்தேன் கனடாவிலே. படம் முடியும் வரை என்னால் கண்ணும் மூடவில்லை. கண்களிலிருந்து கண்ணீர்களும் கொட்டி கொண்டிருந்தது. பாலா சொல்ல வார்த்தைகள் இல்லை. காந்தி கண்ணாடி. படம் பார்த்தேன், வார்த்தைகள் இல்லை, வாழ்த்துக்கள் சொல்ல காந்தி கண்ணாடி. ஆமாம், இது படம் இல்லை, நிஜம். யாரும் படத்தில் நடிக்கவே இல்லை, வாழ்ந்து காட்டியுள்ளார்கள். ஒவ்வொருவர் நடிப்பும் அற்புதம், அற்புதமான நடிப்பு ஒவ்வொருவர் நடிப்பும். 2025 ஆண்டின், அதாவது இப்போது நான் நினைக்கின்றேன் செப்டம்பர் மாதம், ஆமாம், இந்த மாதத்திலே வெளியிட்ட 5ஆம் தேதி வெளியிட்ட இந்த திரைப்படம் உலக சாதனை அடைய போகின்றது. அற்புதமான படைப்பு. பாலா, உங்கள் நல்ல மனசுக்கு இந்த படம் மூலம் நீங்கள் தொட்ட உச்சம் பெரும் உச்சம். உலகத்தில் எப்போதும் இனி உங்கள் பேர் சொல்லும், இனி உங்கள் பெயர் சொல்லும். நீங்கள் நிச்சயம் உச்சத்தை தொட்டுவிட்டீர்கள் ஒரு படத்தில். இனி ஒவ்வொரு படமும் உச்சத்தை தொடும் என்பதில் மறுக்க முடியாத உண்மை. என் கண்ணோட்டத்தில் நான் சொல்லுவது நிச்சயம் நடக்கும் என்பதும் மறுக்க முடியாத உண்மை. யாரெல்லாம் நேரமில்லை என்று தட்டிவிட்டு சென்று எல்லோருமே உங்களோடு நடிக்க தங்களுக்கு நேரமில்லை நேரமில்லை என்று தட்டி சென்று விட்டு உங்களை விட்டு விலகியவர்கள் அனைவருமே இப்போது மனதில் அழுவார்கள். இந்த திரைப்படத்தை பார்த்தால் நல்லதொரு சந்தர்ப்பத்தை நழுவ விட்டு விட்டோமே என்று. ஏனென்றால் இந்த படம் நிச்சயம் பேர் சொல்லப் போகின்றது, உச்சத்தை தொடப் போகின்றது. அவ்வளவு அற்புதமான கதை படைப்பு. ஆகவே நிச்சயமாக எல்லோர் மனதிலும் கவலை அடைய வைத்த அந்த உச்ச நடிப்பு. வாழ்த்துக்கள் தலைவா, வாழ்த்துக்கள். சொல்ல வார்த்தைகள் இல்லை. இதில் நடித்த நாயகி, அவரின் நடிப்பு கூட, அவரும் நீங்கள் இருவருமே இதுதான் முதல் படம் என்று சொல்லுவதற்கு இல்லை. நாயகியின் நடிப்பு அருமை, அருமை, அருமை. வாழ்த்துக்கள். முக்கியமாக இதில் வந்த கண்ணம்மா ஜெமினியன் என்று நினைக்கிறேன். தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிக்கவும். நான் படம் பார்த்த உடனே இதை சொல்ல வேண்டும் போல் இருந்ததால் அதை பதிவு செய்து உடனடியாக பதிவு செய்கின்றேன். இருவரின் நடிப்பு கண்ணிலிருந்து கண்ணீரை தொட்டு கொண்டு இருந்தது, அதாவது கொட்டி கொண்டு இருந்தது. சொல்ல வார்த்தைகள் இல்லை. இருவரும் இப்போதும் இந்த படம் என்னை விட்டு விலகவில்லை. அற்புதமான படைப்பு, அற்புதமான நடிப்பு, ஒவ்வொரு திருப்பமும் அற்புதம். சொல்ல வார்த்தைகள் இல்லை என்னிடம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எத்தனை பேரையும் கதையில் வாழ்ந்து காட்ட வைத்த அற்புத இயக்குனர் அவர்களுக்கு எனது இனிய வாழ்த்துக்கள். அவர் இல்லை என்றால் இந்த படம் நிச்சயமாக இல்லை. இது உண்மையிலேயே டீம் ஒர்க் என்று சொல்லுவோம். இதில் எல்லோருமே இந்த கதையில் அல்ல, இந்த படத்தில் முக்கியம். ஒருவர் இல்லை என்றால் இசையமைப்பாளராக இருக்கட்டும், கதாசிரியராக இருக்கட்டும், அந்த கதையை இயக்குபவராக இருக்கட்டும், துணை நடிகராக இருக்கட்டும், எல்லோருக்குமே எனது இனிய வாழ்த்துக்கள். ஒட்டுமொத்த குடும்பம் இல்லை என்றால் <laughs> இந்த படம் இல்லை. ஏனென்றால் இதில் தனித்தனியாக நான் யாரையாவது மறந்திருந்தால் மன்னிக்கவும். எல்லோருக்குமே இனிய வாழ்த்துக்கள். இந்த கதை ஆசிரியருக்கும் இந்த கதையை இயக்கியவருக்கும் மேலும் மேலும் நன்றிகள். அற்புதமான கதையை எடுத்து இயக்கியிருக்கிறீர்கள். அந்த கடைசியில் உள்ளத்தை தொட வைத்து விட்டீர்கள். அந்த நோட்டு விடயத்தில் அந்த பணமாற்றம், அதாவது செல்லாமல் போகின்ற பணம், அது எல்லோரையும் தொட்டிருக்கும் நிச்சயமாக. அற்புதமான நடிப்பு. இந்த கடைசியில் சில மரண வீட்டிலேயே நடந்த விடயங்களை பார்க்கின்ற போதெல்லாம் நெஞ்சை தொட்டது. வாழ்த்துக்கள் அன்பு காந்தி கண்ணாடி ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் எனது இனிய வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் உங்கள் படங்களை எதிர்பார்க்கின்றோம். நிச்சயமாக நீங்கள் பல வெற்றிகளை தொட்டு செல்ல எனது இனிய வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறும் நான் RGR மோகன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.